இது நல்லதுக்கு தான் நான் யூஸ். இதை நான் ஏவி விடவும் செய்யலாம், அங்கே இருக்கிற ஏவலையும் இதை வச்சு நான் வலிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்தீங்களே, அவர் கூட்டு போயிட்டாங்க, செய்கிறாங்க. இப்போ ஏவல் அவர் தன்னை அவரே ஓடுவார், துணி கிழிவார்.
ஆமா.
இது கூட சரி, நான் இப்படி வைக்கிறேன். ஓம் ரீம் கரிமில்லா வாசினி வீரகண்ட சௌந்தரி கண்ணன் தேவி அங்கிற மஜான. நான் வந்து பணக்காரவங்கிட்ட வாங்கிட்டு ஏழைக்குங்க செய்வேன். ஏன் பழக்கம் அதுதான், ரஜினி அம்மாவோட கேரக்டரே அதுதான். இப்போ இங்கே நான் நிறைய பேட்டில் சொல்கிறேன், கிருஷ்ணமூர்த்தி நகரில் செய்யும்போது அந்த கண்ணாடியில் பார்த்து அந்த நாயை முறுக்கி சாவச்சிடுச்சு.
ஆ.
ஃபஸ்ட்டு நாய் துரட்டி கடிக்கத்தான் செய்வேனே ஆரம்பம். பாம்பு துரட்டுற மாதிரினா அது ரெண்டு வகை இருக்குது. ஏழரை பிடிச்சாலும் பாம்பு துரட்டும், பாம்பு கோத்துச்சுன்னா விட்டுருவான்னு சொல்லுவாங்க. என்னுடைய ஆசை என்னன்னா, ஒரு கோயில் கட்டணும், அம்மா கோயிலை கட்டி அனாதாசிரமம் கட்டணும், முதியோர் இல்லம் வைக்கணும். எனக்கு அதெல்லாம் ஆசை. ஒரு பெரிய மண்டபம் கட்டி நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும்.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவங்க யார் அப்படின்னா, யூடியூப்ல வைரலா இருக்காங்க, ஆன்மீகத்துல பல சொற்பொழிவுகள் ஆற்றிக்கிட்டு இருக்காங்க ரஜினி அம்மா அவர்கள். வணக்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சரிம்மா, நீங்க குறிப்பா ஐ மீன் இந்த பில்லி சூனியம் ஏவல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, சில பேர் அவங்க வைப்பாங்களா அப்படின்னு தான் வந்து அப்ரோச் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பில்லி சூனியம் ஏவல் எடுக்கிறது வந்து அது எப்படி வைக்கிறாங்க? முதல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க அதை பத்தி எடுக்கிறது? படத்துல பார்த்துருக்கிறது மட்டும்தாம்மா, நேர்ல இப்பதான் பாக்குறேன்.
அங்கே பார்த்தீங்களா எத்தனை பொம்மை இருக்குன்னு?
ஆமா, உள்ள அங்க
எங்கே தட்டில் பார்த்தீங்களா? இது நல்லதுக்கு தான் நான் யூஸ்.
ஆ
இதை நான் ஏவி விடவும் செய்யலாம், அங்கே இருக்கிற ஏவலையும் இதை வச்சு நான் வலிக்கலாம். புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
இது என்ன பொருள்?
இது மரப்பாச்சி, இது இதுக்கு உயிர் கொடுக்கலாம். புரியுதுங்களா? இதை வச்சு தான் ஏவல் செய்வாங்க. புரியுதுங்களா? இதை வச்சு தான் பண்ணுவாங்க. கெட்ட ஏவல் சாவடிக்கவும் பண்ணுவாங்க, உடம்புல கட்டி வரவும் பண்ணுவாங்க, கை கால் உளமானும் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? நில குழையவும் பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. அதை நல்லாக்கிறதா நம்ம வேலை, கெடுக்கிறது நம்ம வேலை கிடையாது. செய்கிறவன் எவன் வேணாலும் இருக்கட்டும், அந்த பாவத்துக்கு அந்த தண்டனைக்கு அவன் அனுபவிச்சுதான் ஆகணும்.
இந்த ஏவல் வச்சு ஒருத்தருடைய உயிரை எடுக்கவும் முடியும், அவங்களுக்கு வந்து குடைச்சல் கொடுக்கலாம்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப நான் ஆன்மீகத்தை நம்புறதுனால ஒருத்தருக்கு விதி போலதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்லம்மா, அப்போ ஒருத்தர் விதியை மீறி இப்படி ஒரு செயல் செய்ய முடியுமா?
கண்டிப்பா. அதுக்கு தான் ஏவல் செய்வனே, பில்லி சூன்யம் காத்து கரு ஜின்னு குட்டி சைத்தான் எல்லாமே
இப்போ ஒருத்தர் மேல வந்து ஏவல் பில்லி சூனியம் இருக்குங்கிறத நீங்க எப்படிம்மா கண்டுபிடிப்பீங்க?
நான் கண்டுபிடிச்சிருவேன். இப்போ வந்து நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்தீங்களே, அவர் கூட்டு போயிட்டாங்க, செய்கிறாங்க. இப்போ ஏவல் அவர் தன்னை அவரே ஓடுவார், துணியை கிழிவார்.
ஆமா.
புரியுதுங்களா? அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ அவருக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து சில பேர் வந்து சூனியம் வச்சவங்க வருவாங்க, அவங்களையும் நான் பார்ப்பேன். கால்வி நேற்று நீங்கள் வராமல் பார்த்துட்டீங்கன்னா மூணு விரலும் தொங்கி போயிடுச்சு.
டாக்டர் போனால் ஒண்ணுமே இல்லை, சுகர் கூட கிடையாது. எப்படி உழுந்துச்சு? செய்வனே. அதை என்ன பண்ணுவாங்க மகனே, ஆண் பொம்மை செஞ்சு பிளேடில் அறுத்து ஒரு கால் இப்படி ஒரு கால் இப்படி வச்சுருவாங்க. வச்சுட்டு அந்த விரலை அறக்குவாங்க. அது செய்வனே, பொல்லாத செய்வனே. அதை செஞ்சு நீ எவ்வளவு காலம் வாழ போற? நாளைக்கு நீ தானடா சாவ போற பாவி. உண்மைதான் இல்ல? போகும்போது என்ன கொண்டு போக போற? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இந்த பூத உடலை தவிர்த்து ஒண்ணுமே கிடையாது.
இப்ப இந்த செய்வனை வச்சிருந்தா எடுத்திருக்கேன்னு சொல்றீங்கல்ல, இப்ப நீங்க இந்த துறையில இருக்கீங்க, இதை பண்றீங்க. இப்போ ஒருத்தர் வச்ச செய்வனை நீங்க எடுக்கும் பொழுது அவங்க வந்து உங்க மேல ஏதாவது
எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மகன், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. புரியுதா? திடீர்னு இந்த கை வராம போயிடும், கால் வலிக்கும், கால் இழுத்துக்கும், புரியுதா? திடீர்னு வாய் கோணையாகும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதான் சொன்னேன், கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு தான் வந்து மேல வர முடியும். எல்லாம் பண்ண ஒரு பத்து ஏவல் எடுக்கிறேன், நேரா மலையனூர் போயிடுவேன். அவன் மடியில் நேர கரவர் உள்ள போய் அம்மாவை மனசார கும்பிட்டு அவ மடியில வச்சிருக்க பழத்தை வாங்கி நர நரன்னு கடிச்சு சாப்பிட்டு வருவேன். உடம்பு எனக்கு காத்து மாதிரி ஆயிடும்.
உங்க மீதும் இந்த ஏவல் பில்லி சுனி எல்லாம் வச்சிருக்காங்க. அதன் மூலமா ஏதாவது ஒரு நடந்த இன்சிடென்ட் இருக்கும்லம்மா?
நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், புரியுதுங்களா? ஒரு வாட்டி ஒருத்தவங்க வந்து சில வேலைலாம் பண்ணிட்டாங்க எனக்கு. வேலைலாம் பண்ண உடனே நான் பொழைப்பேன்னா எனக்கு தெரியல, பொழைப்பேன்னு தெரியல, எனக்கே தெரிஞ்சிடுச்சு ஏதோ பண்ணிட்டாங்கன்னு. பண்ணு நான் வந்து உள்ள அம்மா கிட்ட உத்தரவு கேட்குறேன். என்னால் நடக்க முடியல, இந்த உடம்பு கைக்கெல்லாம் இப்படி ஆடும், எனக்கு ஆடும். அப்புறமேட்டு தான் பண்ணேன். ஏழு வகை நூலில் வந்து கட்டு கட்டி எனக்கு தும்பப்பூ வச்சு செஞ்சுருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன் நானே. நானே சுடுகாட்டுக்கு போய் என் மகளை பாமிச்சனே, அந்த மகளை வச்சு செஞ்சு நல்லாக்கி நான் வந்தேன்.
இப்ப இதெல்லாம் செய்யறதுக்கு சுடுகாட்டுக்கு போறேன்னு சொல்றீங்களம்மா, இதெல்லாம் எந்த டைம்ல பண்ணுவீங்க? என்ன மாதிரி ஒரு
ராத்திரி டைமில் நான் பண்ணி எடுப்பேம்மா. ராத்திரியில் பண்ணி எடுப்பேன். பண்ணி எடுத்து அதை வந்து விட்டுருவேன்.
அதற்கு இந்த உயிர் பலிலாம் கொடுத்து இந்த அனிமல் மீன் கோழி அறுக்கிறது மாதிரிலாம் சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் என்ன மாதிரி ஒரு முறை சொல்ல முடியுமா? ஏன்னா நாங்களாம் படத்துல மட்டும்தானே பார்த்திருப்போம், நேர்லையும் பார்த்தது இல்லைம்மா. அதுக்காக
ரத்தகாவு கொடுத்தாதான் அந்த ஏவலாகப்பட்டது. இது கூட சரி, நான் இப்படி வைக்கிறேன். ஓம் ரீம் கரிமில்லா வாசினி வீரகண்ட சௌந்தரி கண்ணன் தேவி அங்கரம ஜனக. இப்போ ஒரு பேர் தெரியாத பேர் சொல்ல,
விக்னேஷ்
யார் பேர் அது?
தெரியலம்மா, டக்குன்னு வந்தது.
சரி, விக்னேஷ். ஓம் ரீம் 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 ரத்த கடை ரணகடை மந்திர கடை தந்திர கடை என் முன்னே வா ரத்தத்தில் பிறந்த பத்திரகடை விக்னேஷ் சர்வ நாசகிதி சர்வம் சர்வம் எம் கம் ஜம் போ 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 போன்னு நம்ம ஆணி அடிச்சு ரத்தத்தை அறுத்து விட்டு அது போகும்.
அப்ப இதை கொண்டு ஒருவருடைய வாழ்க்கையை நாசமாக்க கூட முடியும்.
நாசமாகிட்டா இருக்கிறானுங்க சண்டால பாவிங்க, இன்னமும் நாசமாகிட்டா இருக்கிறானுங்க.
சரி, இப்போ இதை நீங்க சரி பண்றீங்க இல்லையாம்மா, அதற்கான ஒரு தொகை செலவு இருக்கு இல்லையா? இப்போ நார்மலா ஒரு வேலைக்கு போறவங்களால இதை வந்து பண்ண முடியுமா? ஏன்னா இப்போ அவங்களுக்கு தெரியாது, ஒரு சின்ன நில பிரச்சனை இருக்கும், அவங்களுக்குள்ள அந்த இருக்க ஒரு சின்ன வீடு அபகரிக்கணும்னு நினைப்பாங்கல்ல.
நான் வந்து பணக்காரவங்கிட்ட வாங்கிட்டு ஏழைக்குங்க செய்வேன்,
இருக்கிறவங்கள்ட்ட வாங்கிக்கலாம், இல்லாதவங்கள்ட்ட கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஏன் பழக்கம் அதுதான். ரஜினி அம்மாவோட கேரக்டரே அதுதான்.
நல்லதும்மா, இல்லாதவங்கள்ட்ட வாங்க மாட்டேன்னு சொன்னதே ஒரு நல்ல விஷயம்.
புரியுதுங்களா?
ஆஹ் இப்போ நீங்க இந்த பேய் ஐ மீன் பில்லி சூனியம் சொல்லும்போது சொல்றேன், ஒரு சின்ன வயசுல இறந்து போறவருடைய ஆன்மா இருக்கு இல்லையா, ஒரு ஆன்மாவால என்னெல்லாம் பண்ண முடியும், என்ன மாதிரி ஒரு தொந்தரவுகளை கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன்?
ஆன்மா பத்து வயசுக்குள்ள செத்துட்டா அது தெய்வம். குழந்தைங்க பத்து வயசுக்குள்ள செத்து நேராக பூத்தோட்டத்துக்கு தான் போவாங்க. மேலே பூத்தோட்டம் சொல்றது மல்லிகை தோட்டம், தெய்வம் வாழ்ற இடம். புரியுதுங்களா? அதுக்கு மேலே சாவறவங்க கன்னி கல்யாணம் செத்தாங்கன்னா அவங்களுக்கு எருக்க மாலை போட்டு அன்பு இருக்கும், அவங்க பேயா மாறுவாங்க. கன்னி பொண்ணா சாவறவங்க மோகினியா மாறுவாங்க. அவங்கள வச்சு நம்ம ஏவி அனுப்பலாம். ஓ இவங்களை பண்ணு சொல்லிட்டு ஏவி அனுப்பலாம். இதுதான் ஒண்ணு.
ஆனா அந்த ஆவி அந்த இயல்பாவே நீங்க ஏவி அனுப்பாம அந்த ஆவிகளால ஒரு பழி வாங்குற உணர்வு முடியுமா? இப்ப
அது பேய், பேய் பிடிக்கிறது தான். இப்ப போன வாரம் தான் நான் நேராவே காமிச்சிருப்பேன். ஒரு பொண்ணு மேல நாலு பேய், ஒன்று ரெண்டுல புள்ள பெற்று ஒன்றரை மாதம் தான் வருது. அதை நான் சேனலில் கூட சொல்லிருப்பேன். நாலு பேய் ஓட்டம், இன்னொரு பொண்ணு மேல ஒரு பேய், அதை செஞ்சாங்க. புரியுதுங்களா? ஒருத்தன் பேர் ரமேஷ். அவன்னா பெத்த குழந்தைய அந்த பொண்ணு தான் சுயநினைவு இல்லாம தண்ணியில் அமைக்க சாவடிக்குது. அந்த பொண்ணை காப்பாத்தி நல்லாக்கி கொடுத்தேன். அந்த மாதிரி
இப்ப ஒரு ஆன்மாவால என்னெல்லாம் பண்ண முடியுமா? ஏன்னா ஒரு பயமுறுத்துறது இருக்கும்ல, ஒரு சவுண்ட் இந்த மாதிரி ஒரு பயமுறுத்த தான் முடியுமா, இல்ல ஒரு ஆன்மாவால என்னால எக்ஸ்ட்ரீமா பண்ண முடியும்? நீங்க பார்த்தது.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. கெட்ட ஆன்மாவில் நம்ம போறோம்னா, இப்ப ட்ரெயின்ல அடிப்படுறாங்களே, அவங்க அங்கதான் இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த தேதி, அந்த மாசம், அந்த நாட்கள் வரும்போது அவங்களுடைய ஆத்மா அங்கே அலமோதும். அலமோதும் போது ஏன்னா இது தெளிவாக சொல்லணும்னா, என் பொண்ணுக்கு நடந்ததை நான் சொல்றேன். நேச்சுரல் உண்மை இது. என் பொண்ணு மூணு துண்டாயிட்டா செத்து ட்ரெயின்ல. தேர்ட் ஜெண்டர் தான் அவங்க. மாச்சரியில் பதினொன்னே காலுக்கு கேஎம்சியில் போட்டு நான் வீட்டுக்கு வரேன். நானும் என் பையன் மேலே ஏறுறோம். அதுக்கு பின்னாடி என் பொண்ணு உருவம் ஏறுது. செத்த அன்னைக்கே. அதுக்கு என்ன சொல்றீங்க? கண்ணி கழியாதவ தான். புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அவங்க தான் பேயா மாறுறது. நீங்க சொன்ன மாதிரி பேயா மாறி அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படி கிடையாது. சாவடிக்கணும்னு மனசு அது வச்சிச்சுன்னா வண்டியில பிடிச்சி தள்ளி விட்டுரும், தண்ணியில பிடிச்சி தள்ளி விட்டுரும், தண்ணியில இழுத்துரும், எப்படி வேணாலும் சாவடிக்கும். அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியாது. போய் நீ சாவு, தூக்கு மாட்டிக்கோ, கிருஷ்ணா ஊற்றி கொளுத்திக்கோ, பாய்சன் சாப்பிடணும், அதுவே மனசு உள்ள பேசும். உண்மை.
புரியுதுங்களா? உண்மை.
ஒரு ஆன்மாவால இது மட்டும்தான் பண்ண முடியும். இந்த திரைப்படங்கள்ல வர்ற மாதிரி இப்படி பூ அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
சும்மா
இப்ப அந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைய நீங்க என்ன மாதிரி ஒரு பூஜையை பண்ணுவீங்க?
நான் செய்ய மாட்டேன்.
அதை நீங்க பண்ண மாட்டீங்க. சரி, ஒரு ஒருத்தர் மேல ஒரு பேய் இருக்கு அப்படிங்கிறத எப்படி நீங்க கவனிப்பீங்க? அல்லது ஒரு வீடுகள்ல வந்து இப்ப இந்த வந்து அங்க வந்து ஒரு அனுமானுஷ சக்தி இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கம்மா?
கருங்காலி கட்டை அது அம்மா கிட்ட இருக்கு பார்த்தீங்களா?
ம். ஆமாம்மா, ஆமா.
அந்த கருங்காலி கட்டையை க கத்த பரம்பு எடுத்துகிட்டு போவேன். எடுத்துட்டு போய் என் உடம்பு வைப்ரேஷன் ஆகும். அப்பயே நான் இப்போ மந்திரம் சொன்னேன்ல, சில மந்திரங்கள் சொல்லுவேன். சொல்லி இப்படி கையை தூக்குவேன். அந்த கை என்னுடைய கை முனையில் வந்து அதோட கெட்ட ஆத்மா சக்தி நிற்கும். கண்டுபிடிச்சிடும். பட்டு வெளியே கடகன்னு வந்துடுவேன், நிற்க மாட்டேன், வெளியே வந்துடுவேன். இந்த மாதிரி ஆத்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துடுவேன். அதுக்கப்புறமேட்டு நில கண்ணாடியில் பார்க்கலாம். நம்ம அதை கண்ணாடி இருக்குல்ல, நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆத்மாவை உள்ள பேய் பிசாசு இருக்குன்னா நில கண்ணாடியில் தான் நம்ம பார்க்க முடியும்.
நீங்க இது மாதிரி ஒரு ஆன்மாவை விரட்ட போய் அல்லது போய் பார்த்தப்ப ஒரு விபரீதமா முடிந்த அனுபவம் அல்லது எனக்கு ரொம்ப உயிர் சிக்கன
ஐயோ எவ்வளோ எவ்வளோ அனுபவிச்சிருக்கேன், பயந்துருக்குறேன், பயந்துருக்கேன்ப்பா. இப்போ இங்கே நான் நிறைய பேட்டியில் சொல்கிறேன், கிருஷ்ணமூர்த்தி நகரில் செய்யும்போது அந்த கண்ணாடியில் பார்த்து அந்த நாயை முறுக்கி சாவச்சிடுச்சு ஃபஸ்ட்டு, புஸ் புஸ் நாயை.
ஆ ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க கண்ணை போய் வலிச்சிச்சு. அதெல்லாம் நான் ரொம்ப பயந்துருக்கேன். அப்புறம் அரக்கோணத்தில் ஜமீன்தார் வீட்டில் பய பயந்துருக்கேன். இப்போ சமீபத்தில் ரீசனாக ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி மோகினி பிடிச்சுன்னா கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க உள்ள. அவன் சாதாரணமாக அவன் உள்ளே வந்தோடனே உடம்ப ஆடிச்சு இப்படி. அப்பயே நான் அவனை பார்த்து பார்த்தோன்னே அவன் உன் கை நீட்டுங்க, இப்படி இப்படி வைங்க, இப்படி தான் போட்டு மந்திரம் சொன்னேன். ஓம் ரீம் எம் ஜம் கம் கம் பிளாஸ்னு. அவன் ஒரே கத்து. இங்க அடுத்த நொடி நான் லேசாக பயந்தேன். பயந்தோடனே அம்மாவை கும்பிட்டோடனே கத்த பரப்பிட்டு தலைமையிலே வச்சேன் ஒரு அடி, இறங்கிடுச்சு. செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அந்த ஒரு நொடி நான் ஏன்னு கேட்டால் அந்த அங்கே பார்த்த பார்வை வேற மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்த பார்வை வேற மாதிரி இருந்துச்சு. யாராக இருந்தாலும் பயப்படுவாங்க. பின்பாக உட்காந்துறவங்க தெரியாது, முன்ன உட்காந்து எனக்கு தான் தெரியும். அதான் உண்மை.
அம்மா இதெல்லாம் அந்த குறிப்பா அந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல உக்கிரமா இருக்கும். தெய்வம் தோத்து
பெண்களுக்கு செய்வனை செய்யறது பௌர்ணமி, ஆண்களுக்கு செய்யறது அமாவாசை.
ஆ. அதுக்கு காரணம் என்னம்மா? அதுக்கு காரணம் என்ன?
முழு பௌர்ணமி பெண்கள், புரியுதுங்களா?
ஆ.
ஆண்கள் இது, புரியுதுங்களா? எப்படினாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் அழிக்கலாம். ஏன் அழிக்கணும்பா? என்னத்துக்குப்பா?
அழிக்கணும்னு நினைக்க ஆயிரம் வழி இருக்கு, காக்கணும்னு நினைக்க ஒரே வழிதான்.
ஒரு மண்பானை செய்யறோம், கஷ்டப்பட்டு செய்யறோம், அதை பத்திரமா வைக்கிறோம், அதை போட்டுறேன் தூள் தூளா உடஞ்சிரும். அது செஞ்சதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். கடவுள் நம்மளை நல்லா அனுப்புறான். போகும்போது வரும்போது போகும்போது நம்ம என்ன எடுத்துட்டு போறோம்? நம்ம வரும்போது நம்ம அழுதுட்டு போறோம், போகும்போது நாலு பேர் அழ வச்சுட்டு போறோம். அதான் உண்மை. அந்த நடுப்பட்ட வாழ்க்கையில் நீயா நானா மேக்கப்பு டேக்காப்பு பாய் பாய் ஹாய் ஹாய் எல்லாமே இருக்கு.
நடிகர்ல இருந்து யார் வந்தாலும் இந்த இடத்துல தான் வச்சு பார்க்க போறீங்க.
ஆமா,
அது காரணம் அம்மா இருக்க இடம் தான் என் இடமா.
அவ உலகத்தையே படைச்சோ, அவளுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு புள்ள வந்து கோடீஸ்வரன் ஆனாலும் சரி, கீழ்த்தனம் ஆனாலும் சரி, அவ வைக்கிற முடிவு தான். நம்ம கிட்ட ஒண்ணுங்க என்னதான் மேல வந்து ஜவ்வாது அர்த்தர் பூசி நம்ம ஒரு நாளும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும், ஒட்டாத மண்ணு ஒட்டாம தான் போகும்.
ஆமா, கண்டிப்பா. ஆ, கண்டிப்பாம்மா. நான் அப்போ ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். வீட்டில் வந்து அந்த அனுமான சக்தி இருக்கனால கெட்ட கனவுகள் வரும். சில வீட்டில் வளர்த்துட்டு இருக்க செல்ல பிராணிகள் இறந்து போயிடும் இல்லையா?
நான் நிறைய சொல்லியிருக்கேன் இதை பத்தி.
ஆமா, இது சொல்லியிருக்கீங்க. ஆ,
மக கருவண்டு சுத்தினால் பொல்லாத செய்வனே, கருந்தல் தேல்ல உழுந்து தொடையில விழுந்தா சாவு நிச்சயம். அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாது, அது வந்து நம்மளுக்கு வந்து செய்வனை செஞ்சு நம்ம பதினோரு நாளுக்குள்ள ஏழு நாளுக்குள்ள மூணு நாளுக்குள்ள சாவ போறோம்னா நம்ம நடந்து போகும்போது தென்னை மட்டும் நம்ம மண்டையில விழும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? கருந்தேள் நம்ம தொடையில விழுந்து விழுவுற மாதிரி கனவு கண்டால் நம்ம சாவு நிச்சயம். தென்னை மட்டும் நம்ம தலைமையில விழுந்தா கண்டிப்பா சாவை மீளவே முடியாது. இது சத்தியம், இது உண்மை.
பாம்பு தீண்டுற மாதிரி, நாய் துரத்துற மாதிரியான கனவுகள் வரும்.
நாய் துரட்டி கடிக்கத்தான் செய்வனே ஆரம்பம். பாம்பு துரட்டுற மாதிரினா அது ரெண்டு வகை இருக்குது. ஏழரை பிடிச்சாலும் பாம்பு துரட்டும், பாம்பு கோத்துச்சுன்னா விட்டுருவான்னு சொல்றாங்க.
அது போல மாடு விரட்டி வர மாதிரி கனவுகள் காணும் பொழுது அது ஒரு இது ஒரு தப்பான கனவு அப்படின்னு.
எரும மாடு துரட்டக்கூடாது, பசு மாடு வரலாம், எரும மாடு துரட்டக்கூடாது.
ஆ, ஓகே.
காளை நம்மளுக்கு வந்து வழி மேல விழி வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறான்னு அர்த்தம். காளைன்னா தர்மராஜா, பெயர் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா?
யம யம தர்மராஜாவை சொல்றீங்க இல்லைங்களா?
தர்மராஜா நீதி நியாயத்தை பார்ப்பாரு.
ஓகேம்மா.
அங்கத்தான் நம்ம செய்யற, நம்ம போகும்போது ஒண்ணுமே கொடுத்துட்டு போக போறது இல்லை, எடுத்துட்டு போக போறது இல்லை. அங்க போகும்போது ரெண்டே ரெண்டு தான் எடுத்துட்டு போவோம். என்ன சொல்லு பார்க்கலாம், கரெக்டா சொல்லு.
பாவம் பு- பாவம் புண்ணியமா
ஆஹ் நீ செய்த பாவம் உன்னை அங்க கேள்வி கேட்கும், ஆனா நீ செய்த தர்மம் உனக்கு வந்து அங்க மின்னு நிற்கும். அதை தான் எல்லாருக்கும் நான் சொல்றேன். ஏன் பாவத்தை பண்றீங்க, தர்மத்தை பண்ணிட்டு போங்க. ஏன் ஒருத்தரை கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் ஒருத்தரை அழிக்கணும், ஏன் ஒருத்தரை சாவடிக்கணும்னு நினைக்கிறீங்க? சம்பாரிங்க, உங்க வாழ்வாதாரத்துக்கு சம்பாரிங்க, வேணான்னு சொல்ல. பணம் இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே கிடையாது, உண்மை அதுதான். இன்னைக்கு ஒரு துணி வாங்கினாலும் காசு கொடுத்தாதான். அந்த பாவ புண்ணியம் தான் நம்மளுக்கு பதில் சொல்லும்.
போது
நீ ஜீவராசிக்கு போட்டு பாரு, அது ஏழு தலைமுறை உன்னை வாழ்த்தும். உன்னுடைய புள்ள உன்னுடைய புள்ள பாட்டை முப்பாட்டை பூட்டை அதுல இருந்து வரும். நீங்க கேட்டீங்களா ஃபர்ஸ்ட், அம்மா உங்களுக்கு எப்படி இந்த குணம் வந்துச்சுன்னு?
ம்
எங்க குடும்பத்துல அந்த குணம் தான். அதுக்கு மேல என் கணவர் தர்மம்னா பயங்கரமா செய்வார். எங்க போனாலும் சரி, ஃபர்ஸ்ட் நாங்க சாப்பிட்றோமோ இல்லையோ, குழந்தைங்களுக்கு நாங்க வந்து நாயோ குழந்தைலாம் சொல்லுவோம், நாயின்னு சொல்ல மாட்டோம், குழந்தை தான் சொல்லுவோம் நாங்க.
பார்த்தோம், அது பாட்டு வந்து அழகா மடியில படுத்து.
ஆமா படுத்துக்கோ அது, புரியுதுங்களா? எல்லாமே பிஸ்கெட் வாங்கி பை பையா வச்சுக்குவார், போற வழியெல்லாம் போட்டுட்டு போவார்.
இதான் வேலை. நான் குரங்களுக்கு மயிலுங்களுக்கு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுப்பேன். அதுதான் உண்மை.
ஓகேண்ணா, நீங்கள் உங்கள் சார்பாக டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களுக்குலாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம். நீங்கள் சமுதாயத்தில் இன்னும் அவங்களுக்குலாம் இந்த உதவியெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் டெய்லி
கண்டிப்பாக என்னுடைய மக்கள் வந்து இன்னமும் போராடிட்டு தான் இருக்கிறாங்க. வாழ்க்கையே போர்க்களம், அதில் வாழ்ந்துதான் பார்க்கணும். நாங்கள் வந்துட்டோம், போராடி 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 வந்துதான் இருக்கிறோம். ஆனால் சில விஷ கிருமிகள் வந்து எங்களை வளர விட மாட்டேன்றாங்க, வாழ விட மாட்டேன்றாங்க, எங்களை தலை தூக்க விட மாட்டேன்றாங்க. புரியுதுங்களா? இதுதான் உண்மை. நாங்கள் ஒரு நல்ல லெவலில் வரும்போது அப்படியே தலை தட்டுறாங்க. ஆனால் நல்லா தெளிவாக இருக்கவங்க வராங்க. தெளிவில்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த அடிமட்டத்தோடு தான். புரியுதுங்களா? சில தேர்தலுங்க நம்பி, ஆம்பளைங்களை நம்பி உயிரை மாச்சிக்கிறாங்க. எவ்வளோ நடக்குது. புரியுதுங்களா?
ரஜினி
சாதிக்கணுங்க, சாதிச்சு காட்டணும். நான் கடவுள்கிட்ட வேண்டது அதான், சாதிக்கணும். நான் இன்னும் ஒன்றே ஒன்று தான் சாதிக்கணும். அதையும் நான் சாதிச்சிட்டேன்னா
ரஜினி அம்மாவுடைய வாழ்நாள் ஆசை எனக்கு இதுதான், இதை நான் பண்ணிடணும் அப்படின்னு ஏக்கமாக இருக்காங்க அப்படின்னா எந்த விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு இதை பண்ணிடணும், ரஜினி அம்மாவுக்கு இதை பண்ணிடணும், இப்போ சாமிக்கு இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, இந்த ஊரில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்களே, ரஜினி அம்மாவுடைய வாழ்நாள் ஆசைனா என்னது?
என்னுடைய ஆசை என்னென்னா, ஒரு கோவில் கட்டணும். அம்மா கோவிலில் கட்டணும். கோயிலில் கட்டி அனாதாசிரமம் கட்டணும், முதியோர் இல்லம் வைக்கணும். எனக்கு அதெல்லாம் ஆசை. ஒரு பெரிய மண்டபம் கட்டி நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும். அது நான் சாவறதாலும் நடக்குமா நடக்காது?
இதெல்லாம் மற்றவங்களுக்காக சொல்றீங்களே, எப்பவும் போல மற்றவங்களுக்காக சொல்றீங்க, உங்களுக்காக எதுவுமே சொல்ல மாட்டீங்களே.
எனக்கு இனிமேட்டு என்ன ஆசை இருக்கு? ஒன்றும் இல்லை.
இருக்கிறதே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
போதும். நோய் நொடி இல்லாமல் நான் கும்பிட்ற அந்த அங்காள பரமேஸ்வரி, அப்பா ஏழுமலை அண்ணாமலையார், நாகூர் ஆண்டவர் மாதா என்ன எங்களை நல்லபடியாக வச்சு இங்கே நம்பி வர மக்களையும் நல்லபடியாக வச்சு காப்பாற்றினா அதுவே எனக்கு போதும்.
எல்லா மத கடவுள்களையும் கும்பிட்ற பழக்கம் இருக்கு.
கண்டிப்பாக.
ஆமா, சொல்லும்போது கூட நாகூர் தர்கா போவேன், நீங்க வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போறேன்னு சொல்றீங்க.
இப்போ தான் போயிட்டு வந்தேன் மூணு வாரத்துக்கு முன்னாடி. நாகூருக்கு போய் சலாம் போட்டு அவருக்கு போத்திட்டு மாதாவுக்கு போய் பொருத்தனை செலுத்திட்டு வந்தேன்.
பொதுவாக இந்த ஆன்மீகத்தில் இருக்க இது கொஞ்சம் வித்தியாசமான குணமா இருக்கே, ஐ மீன் என்னுடைய கடவுளை கும்பிடு அப்படின்னு சொல்றவங்களை பார்க்க முடியும். எல்லா கடவுளும் ஒண்ணுன்னு சொல்றீங்களே, இந்த மனப்பான்மை எப்படி இருக்கு?
எல்லாரோடைய உடம்புல ஒரு ரத்தமும் ஒன்று தானே. நம்ம மனசை எப்படியெல்லாம் மாறலாம், எப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணலாம், நம்ம மனசு மாறக்கூடாது. புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
இப்போ நீங்க சொல்லும்போது இந்த தெய்வம்னு வரும்போது நான் மதங்களை தாண்டி கேட்குறேன், இந்த குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு அது குறித்து சொல்லுங்கம்மா ஒரே ஒரு.
கண்டிப்பா. குலதெய்வம் அவங்க வம்சாவளி வம்சாவளியா வருது. அவங்க குலத்தை அவங்களுடைய மக்களை அவங்கள ஏழு தலைமுறை காப்பாத்துறவங்க தான் குலதெய்வம். புரியுதுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். என்னைக்கு வந்து என் தாய் அங்காளேஸ்வரி, எங்க அப்பா உயிர் விடும் போது என் சொன்ன வார்த்தை இது, நீ யாரையும் நம்பாத, அங்காளேஸ்வரியை நம்பு, நம்ம குலதெய்வம் சொன்ன. நான் இன்னைக்கும் அவங்கள தான் கும்பிட்றேன். என்னைக்கும் நான் அவங்கள தான் கும்பிட்றேன். இனிமேட்டும் அவங்கள தான் கும்பிட்டுட்டு இருக்கிறேன்.